ஒரு மரத்தை பார்க்கும்போது அடடா 60 வயசு ஆயிடுச்சு இதுக்கு, இதை பார்த்தா இதுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்குது, இதுக்கிட்ட ஏதாவது கேட்கலாம் நம்ம அப்படின்னு தோணுது. ஒரு மனுஷனுக்கு 50-60 ஆகும்போது ஏன் அந்த குணம் இல்லாமல் இருக்குது? ஒரு இயற்கையில் கற்றுக்க வேண்டியது தானே. ஸோ வயசாக ஆக நீ வந்து திருப்பி கொடுக்குற ஒரு நிலைமை தான் இருக்கணும். அப்படி கற்றுக்கிட்ட பாடம் தான் இது.
எங்கே திரும்பினாலும் அடர் மரங்கள், பறவைகள், ஓடும் அருவி என இயற்கை எழில் கொஞ்சும் காட்சிகள் நிறைந்த இந்த பண்ணை நடிகரும் செயற்பாட்டாளருமான பிரகாஷ் ராஜின் நிர்திகந்தா பட்டறை. நாடக கலையில் தொடங்கிய தனது கலைப்பயணத்திற்கு நன்றி கூறும் விதமாகவும் மக்களுக்காக கலை மற்றும் இலக்கிய பணிகளை மேற்கொள்ளும் பயிற்சி பட்டறையாகவும் இன்று நிர்திகந்தா உயர்ந்து நிற்கிறது.
மறுபடியும் நாடகத்துக்கு வரணும்னு தோணுது. சில பேர் சொன்னாங்க, நீங்கள் வந்து ஒரு நடிகனாக வரலாம், மறுபடியும் நாடகம் போடலாம் அப்படின்னும் போது என்ன ஆகும், பிரகாஷ் ராஜ் பிரபலமான நடிகர், அவர் நடிக்காத கேரக்டர்ஸ் எல்லாம் இப்போ பண்ணுறாரு நாடகத்தில் அப்படிங்கிறோம். அதுலேருந்து நாடகத்துக்கும் சொசைட்டிக்கும் என்ன ஹெல்ப் ஆகும்? இன்றைய தேவை, இன்றைய அவசியம், என்னுடைய வாழ்க்கைக்கான அர்த்தம், என் அனுபவத்துக்கு என்னன்னு பார்க்கும்போது, நான் இளைஞனாக இருக்கும்போது எனக்கு கிடைச்ச தொடுவானங்கள் இருக்கு இல்லையா, எனக்கு கிடைச்ச ஒரு எக்ஸ்போஜர் இருக்கு இல்லையா, அது அடுத்த தலைமுறைக்கு வர வேண்டிய ஒரு இடத்தை நான் உருவாக்குறது முக்கியமாக தோணுச்சு.
லாப நோக்கமின்றி நாடக கலையை கற்க வரும் மாணவர்களுக்கு பயிற்சி அரங்கம், நூலகம், உணவகம், ஓய்வறை என அனைத்து வசதிகளும் ஓரிடத்தில் கிடைப்பதே நிர்திகந்தாவின் சிறப்பு. இங்கு தயாரிக்கப்படும் நாடகங்கள் இந்தியா முழுவதும் பாராட்டுகளை பெறுகின்றன. திறமையான நாடக கலைஞர்களுக்கு உதவித்தொகை, ஆய்வுகள் செய்யும் வாய்ப்புகள் வழங்கி பண்பாட்டு அரசியல் தளத்தில் கர்நாடகாவின் முக்கிய மையமாக நிர்திகந்தா மாறியுள்ளது.
ஒரு கலைஞன் அவனுடைய திறமையால் மட்டும் பேரும் புகழும் வராது, அது மக்களோட அன்பும் அவங்க வச்ச நம்பிக்கையும் அதுவும் சேர்த்து தான் அவன் அழகாகிறான். ஸோ அது நான் திருப்பி எப்படி கொடுக்குறதுன்னும் போது, நான் இப்போ இருக்கிற சம்பாதித்த காசில் என்னுடைய ஒரு தோட்டத்திலேயே இப்படி ஒரு சிஸ்டம் பண்ணி போயிட்டு.
What can theatre do for the
கலை மக்களின் முன்னேற்றத்திற்கு எவ்வாறெல்லாம் வழி செய்யும் என்பதே எங்களின் தேடல்.
that sense? We are doing theatre especially for children. They have been exposed to various
இயற்கை நடை, பாட்டு, நடனம் என பலவிதமான பயிற்சிகள் இந்த குழந்தைகளுக்கு அளிக்கப்படுகின்றன.
crafts, all kind of crafts. We believe that,
மழலை பருவத்தில் குழந்தைகளின் வளர்ச்சிக்கு இவை உதவுகின்றன.
especially in children,
ನಾವು ಬೇರೆ ಯಾವ ಕೆಲಸ ಮಾಡಿದ್ರು ನಮ್ಗೆ ಇಷ್ಟು ಖುಷಿ ಕೊಡಲ್ಲ.
வேறு எந்த வேலையும் எனக்கு இந்த மகிழ்ச்சியை தரவில்லை. நான் முதலில் நடிப்பில் மட்டுமே கவனம் செலுத்தினேன். ஆனால் இப்போது குழந்தைகளுக்கு ஒரு மாத பயிற்சி நடத்துவது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. அவர்களுடன் பணியாற்றுவது எனக்கு புதிய அனுபவங்களை தருகிறது.
ತುಂಬಾ ಇಂಟ್ರೆಸ್ಟಿಂಗ್ ಆಗಿ ಬೆಳೆದಿರೋದು.
ರಾಜ್ ಬೀದಿ ಕಸ ಗುಡ್ಸಕ್ಕ,
ರಾಜ್ ಬೀದಿ ಕಸ ಗುಡ್ಸಕ
ನೀವೆಲ್ಲ ಕುಣೀರಿ, ನಾವು.
ನೀವೆಲ್ಲ ಕುಣೀರಿ.
ಅಂದರೆ ಮಕ್ಕಳು ಫಸ್ಟ್ ಬಂದಾಗ குழந்தைகள் முதலில் வந்தவுடன் அவர்களை சக குழந்தைகளுடன் பழக விடுவோம். பிறகு நாடகம் சார்ந்த விளையாட்டுகள், பயிற்சிகளை படிப்படியாக அறிமுகப்படுத்தி கற்றுத்தருவோம். இப்போது எங்கள் முக்கிய வேலை இந்த நாடகத்திற்கான பொருட்களை குழந்தைகள் மூலம் உருவாக்குவதுதான். அதன் அழகியலை தாண்டி குழந்தைகள் ஒன்று கூடி பேசுவது, சேர்ந்து ஒரு பொருளை உருவாக்குவது, அப்போது அவர்களுக்கு ஏற்படும் அறிவு பகிர்வு, இவையே இதன் முக்கிய நோக்கம்.
ಬ್ಯಾಕ್ ಡ್ರಾಪ್ಗಳು ಏನಿದೆ ಅದನ್ನ ಚೇಂಜ್ ಮಾಡಬೇಕು ನಾವು.
ಅದೇ ನನ್ನ ಹೆಸರೇ ನಿನಗ್ಯಾಕೆ? ನನ್ನ ಹೆಸರೇ ನಿನಗ್ಯಾಕೆ?
ಮತ್ತೆ ಈ ತರ ತುಂಬಾ
இந்த மாதாந்திர பயிற்சிகளுக்கு வரும் குழந்தைகள் பல்வேறு சமூக பின்னணிகளை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். எல்லோரும் பல்வேறு கதைகளை கொண்டுள்ளார்கள். அனைத்து துன்பங்களையும் மறந்து பயிற்சி செய்ய நாடகம் ஒரு சிறந்த இடமாக அமைகிறது.
ನೋವನ್ನ ನಾವು ಮರೆಯಕ್ಕೆ ಒಳ್ಳೆ ಸ್ಪೇಸ್ ಅಂದ್ರೆ ನಮ್ಗೆ ರಂಗಭೂಮಿ.
ನನಗೆ ಇಲ್ಲಿ ಆಟ ಹೇಳ್ಕೊಡ್ತಾರೆ, ಡ್ರಾಮಾ ಹೇಳ್ಕೊಡ್ತಾರೆ, ಸಿಂಗಿಂಗ್ ಹೇಳ್ಕೊಡ್ತಾರೆ, ಡ್ಯಾನ್ಸ್ ಹೇಳ್ಕೊಡ್ತಾರೆ, ಎಲ್ಲ ಹೇಳ್ಕೊಡ್ತಾರೆ. ನನಗೆ ಗೀತಕ್ಕೆ ಹೇಳ್ಕೊಡ್ತಾಯಿದ್ರು. ಡ್ಯಾನ್ಸ್ ಅಂದರೆ ನಂಗೆ ಇಷ್ಟನೇ ಇರಲಿಲ್ಲ. ಡ್ಯಾನ್ಸ್ ಒಂಥರ ಡ್ಯಾನ್ಸ್ ಮಾಡಿದ್ರೆ ಏನು ಸಿಗುತ್ತೆ, ಏನು ಸಿಗಲ್ಲ ಅದರಲ್ಲಿ ಅಂದ್ಕೊಂಡಿದ್ದೆ. ಅದಾದಮೇಲೆ ಡ್ಯಾನ್ಸಲ್ಲಿ ಏನೇನೆಲ್ಲ ಸಿಗುತ್ತೆ ಅಂತ ಗೊತ್ತಾಯಿತು.
இப்போ ஊரில் இருக்கிற குழந்தைகள் என்ன இருக்கும், பெரிய நடிகர் பெரிய காம்பவுண்டு போட்டிருக்காரு, உள்ளே என்ன இருக்குங்கிறத விட அவனுடைய 5 வயசில் வந்து பிரகாஷ் ராஜ் அவரோட டெய்லி நான் சந்திச்சுட்டு இருந்தேன். அங்கே போகும்போது அவரோட பேச முடிஞ்சது. அது அவனை எங்கேயோ இன்ஸ்பயர் பண்ணுவார் இல்லையா? அந்த ஒரு சீட்ஸ் நடக்குது இல்லையா? இதுதானே வாழ்க்கையின் அர்த்தம் நான் பார்க்குறேன்.
ನನಗೆ ತುಂಬ ಖುಷಿ ಆಯ್ತೈತೆ. ನಮ್ಮಮ್ಮ ಅಮ್ಮಂಗೆಲ್ಲ ಹೇಳ್ದಾಗ ಚೆನ್ನಾಗಿ ಮಾಡು, ಹಂಗೆ ಮಾಡು, ಹಿಂಗೆ ಮಾಡು ಅಂತ ಎಲ್ಲ ಕಾಂಪ್ರಮೈಸ್ ಮಾಡಿದ್ರು. ಅದಕ್ಕೆ ನಾನು ಇವತ್ತೆಲ್ಲ ಕಲ್ತ್ಕೊತೀನಿ. ಎಲ್ಲ ಕಲ್ತಾದ್ಮೇಲೆ ಅಲ್ಲೋಗಿ ಮಾಡಿದಾಗ ಎಲ್ಲರಿಗೂ ಖುಷಿ ಆಗ್ಬೇಕು, ಎಷ್ಟು ಚೆನ್ನಾಗಿ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾಳೆ ಅಂತ.
To be frank,
வெளிப்படையாக சொல்ல வேண்டுமென்றால் பிரகாஷ் ராஜ் சார் நாங்கள் செய்யும் எந்த பணியிலும் தலையிட மாட்டார். நாடகங்களின் கடைசி ஒத்திகையை பார்ப்பார், சில கருத்துக்கள் சொல்வார், அவ்வளவுதான். எங்களுக்கான முழு சுதந்திரத்தையும் அவர் தந்துள்ளார்.
everyone be free.
நாடக தயாரிப்பு மட்டுமின்றி விளிம்பு நிலையில் இருக்கும் பெற்றோர்களின் குழந்தைகளுக்கு தொடர்ச்சியான கலை சார்ந்த இலவச பயிற்சிகளையும் கர்நாடக பள்ளிகளில் நிர்திகந்தா குழு நடத்தி வருகிறது. இது போன்ற பயிற்சிகள் மாணவர்களின் தேர்ச்சி விகிதத்தை அதிகரித்துள்ளது என்றும், இதை தீவிரமாக முன்னெடுத்து அரசுகளிடம் தொடர்ந்து சாமானியர்களின் பிரதிநிதியாக கேள்விகள் கேட்பேன் என்றும் பிரகாஷ்ராஜ் கூறுகிறார்.
மக்களும் கலைஞனும் எப்பவுமே எதிர்கட்சியாக இருக்கணும். அதுதான் என்னுடைய முன்னோர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தது. இவங்க கெடுத்து வச்சிருக்காங்க, இவங்க அதை வியாபாரம் பண்ணி வச்சிருக்காங்க, நம்மளை ஏமாத்துறாங்கிறதுனால அதை நம்ம அசிங்கமாக பார்க்க வேண்டாம். அது நம்மளுடைய ரொம்ப முக்கியமான விஷயம். அரசியல் சிந்தனையும் கேள்வி கேட்குற குணமும் மக்களுக்குள்ளே எடுத்துகிட்டு வர்றது கலை தான்.
கலை வணிக மையமாக மாறிவிட்ட இந்த காலத்தில் நிர்திகந்தா போன்ற இடங்கள் மக்களுக்கான படைப்புகளை உருவாக்க கலைஞர்களின் மையப்புள்ளியாக மாறியுள்ளன. மேலும் கர்நாடக மாநிலத்தில் மட்டுமின்றி தென்னிந்தியாவின் மற்ற பகுதிகளிலும் இது போன்ற முன்னெடுப்புகளை தொடங்குவதே தனது எதிர்கால இலக்காக வைத்திருக்கிறார் பிரகாஷ் ராஜ்.
ஸோ மக்கள் உலகம் பார்க்கும்போது எப்படி ஒரு இடத்த பிரகாஷ் ராஜ் கட்டியிருக்காரு, இப்படி ஒரு வாய்ப்பை ஒரு கிரியேட் பண்ணியிருக்காரு, அவருடைய தோட்டத்தையே விட்டு கொடுத்துருக்காரு, சொந்தமெல்லாம் வேறு ஏதோ வியாபாரம் பண்ணாமேன்னு சொல்லுவாங்க. பட் அதை பண்ணது என்னோட சுயநலமும் இருக்குல்ல. இங்கே வரும்போது பல திறமைகளை பார்க்க முடியுது, பல பரிணாமங்களை பார்க்க முடியுது, பலரோட பேச முடியுது, பல சந்தோஷத்தை உணர முடியுது. அதனால நானும் அழகாயிட்டு இருக்கேன். அது எனக்காகவும் பண்ணிக்கிட்டது தானே. மறுபடியும் நான் நடிச்சுக்கிட்டே இருந்தால் எனக்கு என்ன தெரியாதா, நான் நடிகை தானே, மக்களுக்கு தெரியாத விஷயமா? ஸோ அதை தாண்டி என்ன பண்ணணும், அதுக்கு ஒரு அர்த்தம் வேணாம்ல. இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியும் இந்த அளவுக்கு வளர்த்த ஒரு சமுதாயத்துக்கு திருப்பி நானே நடிகன்னு சொல்றதுல என்ன இருக்கு? அது சுயநலம் இல்லையா? கொடுக்குற இடத்துல இருக்கிறவன் வாங்கிட்டு இருந்தா எப்படி? அது கொடுக்கணும்ல, அது என்னது இல்லைல்ல, எனக்கு தேவைக்கு அதிகமாக தானே கொடுத்துருக்கு ஒரு சமுதாயம்.